ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பித்ரு தோஷம் வந்து நீங்கள் குலதெய்வ தீபம் எப்படி ஏற்றுறது அப்படின்றத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாகத்தான் கருதப்படுகிறது. குலதெய்வத்தின் அருள் வந்து இருந்தால்தான் நாம் செய்யும் பரிகாரங்கள் வெற்றி அடையலாம். அதே சமயம் மற்ற தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வந்து தினமும் நாம் மனதார நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதிலும் வந்து குறிப்பாக அமாவாசை தினத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நமக்கு பல விதங்களில் வந்து நம் நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு காரணம் வந்து அமாவாசை என்பது நம்மளுடைய முன்னோர்களுக்காக நாம் மேற்கொள்ளும் வழிபாட்டை வந்து செய்யக்கூடிய ஒரு தினமாகவும் இருக்கிறது. அதாவது அன்றைய தினத்தில் வந்து முன்னோர்களை வந்து நினைத்து வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் அதே சமயம் பித்ரு தோஷத்தையும் வந்து நீக்கக்கூடிய ஒன்றாகவே திகழ்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்கள் குலதெய்வத்துக்கு நாம் ஏற்றக்கூடிய தீபமும் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கலாம். ஒரு தாம்பாளத்தட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வந்து சு சுத்தம் செய்யப்பட்ட அகத்தி கீரைகளை வந்து பரப்பிக்கொள்ளுங்கள். அதற்கு மேல் வந்து சிறிது வந்து பச்சரிசியை வந்து தூவி விடுங்கள். அதற்கு மேல் வந்து சிறிதளவு எள்ளையும் வந்து தூக்கி விடுங்கள். இதற்கு மேல் வந்து ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு குலதெய்வத்தை வந்து மனதார வேண்டிக் கொண்டோம் தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு வந்து இந்த தீபத்துக்கு நெய்வேத்தியமாக வந்து உங்களால் இயன்ற பழங்களை வந்து வைக்கலாம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை கூட நீங்கள் வைக்கலாம். இப்படி வைத்து விட்டு குலதெய்வத்தை வந்து மனதார நினைத்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வந்து முன்வைக்க வேண்டும். அதே சமயம் பித்ரு தோஷம் நீங்க வேண்டும் என்ற வழிபாடையும் செய்யுங்கள். தீபம் குறைந்த பட்சம் வந்து ஒரு மணி நேரம் எரிந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய எள்ளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கொள்ளுங்கள். மீதம் இருக்கும் கீரை மற்றும் அரிசியை வந்து எடுத்து அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தானமாக தந்து விட வேண்டும். எல்லை பறவைகளுக்கு வந்து தானமாக கொடுக்க வேண்டும். ஒரு அகலமான ச சல்லடையில் வந்து இந்த கீரை அரிசியை போடும் பொழுது வந்து எள் மட்டும் கீழே விழுந்து விடும். அதனால் வந்து எளிதில் நம்மளால் எள்ளை பிரித்து எடுக்க முடியும். மிகவும் எளிமையான இந்த குலதெய்வ தீப வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யலாம். உங்களுக்கும் வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.